ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்க பிரித்து எழுதுக ஃபுல்லாவே, ஓகேங்களா? நியூ புக் ஃபுல்லாக போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணி போட்டுடலாம், ஓகேங்களா? ஃபாஸ்ட்டாக பார்க்கலாம். இது மட்டும் தான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கு, ஓகேவா? இது இல்லாமல் அடுத்த வீடியோவில் நம்ம ஓல்டு புக்கும் பார்த்தலாம், ஓகேங்களா? எல்லாத்தையும் ஹேண்ட் ரைட்டிங் எழுதியாச்சு, கையால் எழுதி மொத்தமாக போட்டிருக்கோம். ஃபாஸ்ட்டாக ரிவைஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, செம்பயிர், ஓகேங்களா? செம்மை கூட்டல் பயிர். செகண்ட் ஒன் செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ், ஓகேங்களா? அடுத்தது அமுதென்று, அமுது கூட்டல் என்று. அடுத்தது அக்ரிணை. ஃபர்ஸ்ட் ரெண்டும் பாத்தீங்கன்னா ஓகேங்களா, மை விகுதியில வந்திருக்கு பாருங்க, my my, ஓகேங்களா? மை விகுதியில பிரிஞ்சாலே இலக்கண குறிப்புல பண்பு தொகைன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதையும் பார்த்துக்கலாம். செம்பயிர் செந்தமிழ் ரெண்டுமே பண்பு தொகையில வரும், ஏன்னா மை விகுதி வந்திருக்கு பாருங்க, ஓகேங்களா? அது முக்கியம். அடுத்து அமுதென்று அப்படின்னா சிம்பிளானது, அமுது பிளஸ் என்று. அடுத்தது அக்ரிணை அப்படின்னா அல் பிளஸ் திணை, ஓகேங்களா? அல் பிளஸ் திணை இப்படிதான் பிரிக்கணும், இது முக்கியமானது. அடுத்து பாகற்காய் அப்படின்னா எப்படி பிரிச்சிருப்பாங்கன்னா பாகு அல் கூட்டல் காய், ஓகேவா? பாகுனா இனிப்புன்னு அர்த்தம். இந்த இடத்துல பாகு என்பதன் பொருள் கேட்டாங்கன்னா பாகுனா இனிப்பு அல்லாத காய், இனிப்பு அல்லாத காய்ன்னு அர்த்தம், அதான் பாகற்காய், ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இடப்புறம் அப்படின்னா இடது புறம், முக்கியமானது. அதே மாதிரி இந்த சீரிழமை ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, சீர்மை பிளஸ் இளமை, இதுதான் கரெக்ட். நெக்ஸ்ட் ஒன் வெண்குடை அப்படின்னா வெண்மை குடை, ஓகேங்களா? இதுவும் மை விகுதி, அப்ப கண்டிப்பா பண்பு தொகை தான் இதுவும். பொற்கோட்டு அப்படின்னா பொன் பிளஸ் கோட்டு, ஈஸியானது. தட்ப வெப்பம் அப்படின்னா தட்பம் பிளஸ் வெப்பம். நன்மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள். அடுத்தது வேதியுரங்கள், வேதியுரங்கள் கேட்டிருக்காங்க, வேதி கூட்டல் உரங்கள், அதெல்லாம் ரொம்ப சிம்பிளா இருக்கு. அடுத்து நிலத்தினிடையே அப்படின்னா நிலத்தின் கூட்டல் இடையே. நெக்ஸ்ட் ஒன் பார்ப்போம். அடுத்தது ஓய்வற அப்படின்னா ஓய்வு பிளஸ் அற, ஓய்வு பிளஸ் அற. நின்றிருந்த அப்படின்னா நின் நின்று கூட்டல் இருந்த, அது பாருங்க, நின்று கூட்டல் இருந்த, ஈஸியானது எல்லாமே. கண்டறி அப்படின்னா கண்டு கூட்டல் அரி. ஆழக்கடல், ஆழம் பிளஸ் கடல். விண்வெளி, விண் கூட்டல் வெளி. ஏன் ஃபாஸ்டா போறோம்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல எல்லாம் சிம்பிளா தான் இருக்கு, அதனால நம்ம டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. அவ்வுருவம் அப்படின்னா ஆ கூட்டல் உருவம். மாசர, மாசு கூட்டல் அற, ஓகேவா? மாசர, மாசு உரன் கேட்கல, மாசரனா மாசு கூட்டல் அற, இதான் கரெக்டு. இடமெல்லாம், இடம் கூட்டல் எல்லாம், இதான் கரெக்டு. பசியின்றி அப்படின்னா பசி கூட்டல் இன்றி, டைரக்டா இருக்கு. படிப்பறிவு அப்படின்னா படிப்பு கூட்டல் அறிவு. கைப்பொருள், கை கூட்டல் பொருள்னு பிரிச்சிருக்காங்க. நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல், எளிமையானது. கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு.
நெக்ஸ்ட் ஒன் பொறையுடைமை அப்படின்னா பொறை கூட்டல் உடைமை. ஓகேவா? பொறையுடைமை ஒரு அதிகாரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பொறை கூட்டல் உடைமை. பொருளுடைமை அப்படின்னா பொருள் கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து. தாலாட்டு தாள் கூட்டல் ஆட்டு தாலாட்டு. போகி பண்டிகைனா சிம்பிளா தான் இருக்கும், போகி கூட்டல் பண்டிகை. நானிலம் அப்படின்னா நான்கு கூட்டல் நிலம். ஓகேவா? பார்த்துக்கோ, முக்கியமானது நான்கு கூட்டல் நிலம். நெக்ஸ்ட் ஒன் கல் எடுத்து அப்படின்னா கல் கூட்டல் எடுத்து. கதிர் சுடர் கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி அப்படின்னா மூச்சு கூட்டல் அடக்கி. எல்லாமே இந்த பக்கம் வர பகுதி ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா பொருளோட தான் இருக்கும். ஓகேவா? அதான் முக்கியம். அதன் பிரகாரம் தான் பிரிச்சிருப்பாங்களே, ஒரு முழுமையான பொருளை தரக்கூடியது தான் அந்த ஃபர்ஸ்ட் இதுல இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வண்ணப்படங்கள் அப்படின்னா வண்ணம் கூட்டல் படங்கள், வண்ணம் கூட்டல் படங்கள். விரிவடைந்த அப்படின்னா விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை நூல் கூட்டல் ஆடை. தான் என்று அப்படின்னா தான் பிளஸ் என்று. பாலை எல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். ஓகேவா? மொத்தமா ஒரு நாற்பத்தி ஒன்று தான் இருக்கு நியூ புக்ல, நாற்பத்தி ஒன்று தான் இருக்கு. இதே மாதிரி சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக் இருக்கு. ஓகேவா? அந்த சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்ல ஒரு முப்பது தான் இருக்கு. அந்த ஓல்டு புக் வீடியோவும் நெக்ஸ்ட் இதில் போட்டுடலாம். அப்ப நீங்க இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாலே போதும், ஃபாஸ்ட்டாக ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கையால் எழுதிருப்போம், எல்லாமே கொஞ்சம் புரியுற மாதிரி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் பிரித்து இதுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட். நெக்ஸ்ட் வீடியோவில் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்க old book, okay, sixth old book ஃபுல்லாவே நம்ம பிரித்து எழுதி கொடுத்துடலாம். அடுத்ததுல நம்ம சேர்த்து எழுதுக, ஓகேவா? சேர்த்து எழுதி கொடுத்துடலாம். ஓகேங்களா? Thank you.